இந்த பகுதியில் pattali makkal katchi மாம்பழத்தில் போட்டியிடுற வேட்பா வேட்பாளர் தான். என் பேர் sowmiya anbumani. ஆ நான் இங்கே தக்காளி தொழிற்சாலையெல்லாம் கொண்டு வரணும்னு மூடி இதுவாக இருக்கிறேன். நீங்களாம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, சரியா?
வாய்ப்பு கொடுக்குறேங்க மேடம்.
ஆ ஆ கண்டிப்பாக. ஏன்னா தக்காளி தொழிற்சாலைலாம் கொண்டு வந்தால் இன்னும் நிறைய தக்காளி விளைச்சல் இருக்கும். ஜூஸ்லாம் பண்ணலாம். ஊர் முழுக்க தக்காளி சாதம் சாப்பிட்றாங்க. நம்ம ஊரில் தக்காளி வந்து இது பண்ணிட்டு என்ன பண்ணுன்னு தெரியாமல் வச்சுன்னு இருக்கிறோம்.
இப்ப வெற்றி பெற்று முன்னாடி வர மாதிரி பின்னாடியும் எங்களை முன்னாடி விடணுங்க மேடம்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாக.
விட மாட்டேன்றாங்களே மேடம். நிறைய பேர் இப்போ சொல்லியிருக்கிறோம், முன்னாடி பேசி எங்களே விட மாட்டேன்றாங்க.
ம் ம்
இது மாதிரி நீங்களும் எங்களை முன்னாடி விடுங்க.
ஆ கண்டிப்பாப்பா. அவங்க விவசாயத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு. உங்களுக்கு தெரியும், மாம்பழத்தில் வேறு யாரும் விவசாயத்துக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
நாங்கள் விவசாயத்துக்கு இடுபொருளே ஃப்ரீ அப்படி தான் சொல்கிறோம்.
ம்
எதுனா இப்போ கூட ஜெயிச்சாங்கன்னா கார் தர்றாங்க. நாங்கள் ஐயா என்ன சொல்லிட்டாங்க, ஜெயிச்சா கார் கொடுக்காதீங்க, டிராக்டர் அந்த மாதிரி இவங்களுக்கு யூஸ் ஆகிறது கொடுங்க. காரை வச்சுட்டு பெட்ரோல் இல்லாமல் என்ன பண்ண போகிறீங்க?
ஆ ஆ ஆமாம் ஆமாங்க மேடம்.
அதெல்லாம் அதெல்லாம் கொடுங்க. ஜல்லிக்கட்டில் ஜெயிக்கிறீங்க, நீங்கள் கார் கொடுக்காதீங்க, டிராக்டர் கொடுங்க.
ம்
இல்லை அந்த விவசாயத்துக்கு எது பயன்படுதோ அதை கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். அதே போல் விவசாயத்துக்கு எல்லாமே ஃப்ரீ பா ஃப்ரீயாக கொடுக்கணும்.
ம் ஆ சரிங்க மேடம்.
அதை இடுபொருள் அந்த அந்த ஃபெர்டிலைசர் சொல்கிறான் இல்லையா, மருந்தோ எதுனாலுமே அதெல்லாம் தான் இதுவாக கொடுத்தாதான் நம்ம காசுன்னு வரும்பொழுது இதோட இது வரும்.
ம் ம் சரிங்க
இல்லைன்னா இதுக்கு போடுற காசுலேயே வ வரதுக்கும் போகிறதுக்கும் சரியாக போயிடும். எல்லாருமே விவசாய குடும்பம் தான், நாங்களும் விவசாயம் தான் பண்ணுறோம். சரியாம்மா?
ஆ சரிங்க மேடம்.
கண்டிப்பாம்மா. முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ் விவசாயத்துக்கு தான், அப்புறமா தான் எல்லாத்துக்குமே தண்ணி.
ஆமாங்க. சரிங்க சரிங்க மேடம்.
அது நான் வரட்டேன்.
ஆ
அதுதான்மா என்னோட அது ஆறாவது இல்லை வாக்குப்பட்டி ரெண்டு ரெண்டு மிஷின் இருக்கும் தருமபுரியை பொறுத்த வரைக்கும்.
ஆ
ரெண்டு மிஷின் இருக்கும். அந்த முதல் மிஷினில் ஆறாவது ஆறாவது இந்த இடத்துல என் பேர் sowmiya anbumani இருக்கும், என் ஃபோட்டோ இருக்கும், மாம்பழ சின்னம் இருக்கும். சின்னத்து பக்கத்தில் அந்த சின்னத்து எதிர்க்க இருக்கிற அந்த பட்டன் அமுத்துங்க, சத்தம் வர வரைக்கும் அமுத்துனீங்கன்னா தான் வாக்குப்பதிவு வர அர்த்தங்க.
ம் சரி மேடம். நிறைய பேர் எங்கள் ஊருக்கு இருக்காங்க, சொல்கிறேங்க மேடம்.
கண்டிப்பாக. ஆ ஆ சொல்லுங்க.
பிரித்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆ சொல்லுங்கம்மா.
சொல்கிறேங்க மேடம்.
விவசாயத்துக்கு முதல் முதல் உரிமை கொடுக்கறது மாம்பழ சின்னம் தான்.
ஆ சரிங்க மேடம்.
எல்லாமே மற்றவங்கெல்லாம் அதுக்கு அவ்வளோ பெரிய இது கொடுக்க மாட்டாங்க, லாஸ்ட்டாக தான் அதை எடுப்பாங்க.
ம்
நம்ம அதுக்கு தனியாக பட்ஜெட் போடுறது, அதுக்கு தனியாக மந்திரி போடணும், அதெல்லாம் நாங்கள் முதல்ல சொல்லிட்டோம்.
சரி.
கண்டிப்பாக சொல்லிட்டோம்.
ஆ சரி. ஆ போயிட்டாங்க.
நன்றிம்மா. இவ்வளோ நேரம் அங்கே இருந்தீங்க, நான் பார்த்தேன்.
நன்றிம்மா.
இங்கே வர வர
ஆமாங்க மேடம், உங்களை பார்க்கறதுக்காக இங்கே வந்தேங்க மேடம்.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
மாம்பழம்.
நன்றி.